Hi friends, welcome to VIP Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊரில் இருக்கிற கோவிலில் குலசாமிக்கு நான் இன்றைக்கி pongal வைக்க போகிறேன். ஆடி மாதம்னாலே ஸ்பெஷல் தான். அதுவும் ஆடியில் இந்த மாதிரி வெள்ளிக்கிழமையில குலசாமிக்கு pongal வச்சுன்னா ரொம்ப நல்லது. நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி தான் நான் வைப்பேன். ஸோ நான் பண்ணுற விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்ணலான்றதுக்காக இன்றைக்கி நான் வீடியோஸாக போட்டிருக்கேன். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி sakara pongal வச்சதுக்கப்புறம் மாவிளக்கு வச்சு நான் சாமி கும்பிட்டுட்டு வீட்டிலேயே எடுத்துகிட்டு போய் நான் சாமி கும்பிடுவேன். ஸோ எல்லாமே உங்களுக்கு நான் ஃபுல்லாக வீடியோஸ் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாமி கும்பிட முடியும். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். கோவிலில் pongal வைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேவையான அளவுக்கு ஒரு 3 கல் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து விறகு நம்ம எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் வந்து ஒரு 2 கற்பூரம் இல்லை சூடம். ஒரு சில ஊரில் வந்து சூடன்னு சொல்லுவாங்க, ஒரு சில ஊரில் வந்து கற்பூரம்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து அந்த சூடத்தை வந்து எடுத்து 2 இது எடுத்து அந்த உள்ளே வச்சுட்டு நெருப்பு பற்ற வைப்பேன். பற்ற வச்சதுக்கப்புறம் நமக்கு அப்படியே பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்படியே விறகு வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி பிடிச்சிக்கணும். ஃபஸ்ட்டே நம்ம வந்து பாத்திரத்தை நம்ம எடுத்து வச்சுட்டு கரெக்டாக அந்த பிளேஸில் நமக்கு கரெக்டாக இருக்குதா இல்லை ஆடுதா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கணும். நான் இன்றைக்கி ஒரு கிளாஸ் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் ஒரு முக்கால் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி தான் நம்ம பற்ற வச்சுட்டு அடுப்பு மேலே வச்சிடணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து பாத்திரத்தில் வந்து மஞ்சள் குங்குமம் நான் இன்னும் வைக்கலை, இனிமேல் தான் வைக்க போகிறேன். ஸோ அதனால் நம்ம தேவையான அளவுக்கு மஞ்சள் வந்து தண்ணியில் கொஞ்சம் லைட்டாக வந்து கரைச்சிட்டு அப்படியே லைட்டாக அந்த ஃபுல்லாக பூசி விட்டுருங்க பாத்திரத்தை சுற்றி. லாஸ்ட்லேயும் நம்ம இறக்கும் போது நம்ம வைக்கணும். சில பேர் வந்து இப்போ வைக்காமல் லாஸ்ட்டில் கூட இறக்கி கூட வைப்பாங்க. நான் வந்து இப்போயே நான் எல்லாத்தையும் நான் வச்சிடுறேன். லாஸ்ட்லேயும் நான் வந்து க்ளீன் பண்ணிட்டு திரும்பவும் நம்ம வைக்கணும். எப்போவுமே வந்து pongal வைக்கும் போது இந்த மாதிரி மஞ்சள் குங்குமத்தோடு வச்சுட்டு pongal வைக்கணும். மேக்ஸிமம் எனக்கு பார்த்திங்கன்னா அந்த அடுப்பு எரியவே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டோம். நானே என்னோடய ஹஸ்பண்ட் தான் போய் வச்சோம். ரொம்ப கஷ்டப்பட்டோம் 2 பேருமே. அவங்களுக்கும் அடுப்பு பற்ற வைக்க தெரியாது, எனக்கும் தெரியாது. ஒரு வழியாக எப்படியோ நாங்கள் பற்ற வச்சுட்டு பொங்கலையும் வச்சு முடிச்சிட்டோம். ஸோ அதோடய ஃபுல் வீடியோஸ் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஒரு வழியாக இப்போ தான் எங்களுக்கு அடுப்பு எரிய ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப நேரம் நாங்கள் போராடணும் அந்த அடுப்பு எரிய வைக்கிறதுக்குள்ளேயும். அப்புறம் ஒரு வழியாக பற்ற வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசியை வந்து ஊற வச்சு நம்ம அதுக்கப்புறம் நம்ம சேர்க்கணும். ஃபஸ்ட் நம்ம வந்து அரிசியை வச்சுட்டு ஊற வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். வீட்லேயே நான் ரேஷியோ பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை அப்படியே நம்ம தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் அந்த மாதிரி ஊறிச்சுன்னா போதும். சில பேர் வந்து பாசிப்பருப்பு கூட சேர்க்க மாட்டாங்க. கோவிலில் பண்ணுறதுனால இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு போயிடலான்றதுக்காக நான் வந்து நம்ம வீட்டில் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நான் பண்ணுறேன். ஸோ நான் அன்றைக்கி தேவையான அளவுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ இதையும் தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் பாசிப்பருப்பை தனியாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் பச்சரிசியை நான் கழுவி சேர்ப்பேன். அதே மாதிரி தான் நான் இங்கேயும் நான் பண்ணுறேன்.
பாசிப்பருப்பும் பச்சரிசி நல்லா வந்து ஊறணும். ஃபஸ்ட்டு ஊறட்டும். நெக்ஸ்ட் தண்ணி கொதிச்சிச்சான்னு பார்த்துடலாம். ஸோ ரொம்ப நேரம் ஆகுது, தண்ணி நல்லா கொதிச்சிச்சு சல சலன்னு. நெக்ஸ்ட் நான் கழுவி வச்சுருக்க பாசிப்பருப்பை தான் ஃபஸ்ட் சேர்த்துக்க போகிறேன். பாசிப்பருப்பு வந்து போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து ரைஸ் போடுங்க. இல்லைன்னா பாசிப்பருப்பு குக் ஆகாமல் நமக்கு நின்றும். pongal சாப்பிடும்போது அந்த ஒரு மாதிரி தனித்தனியாக தெரியும் பாசிப்பருப்போட டேஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி வேக வச்சுட்டு போடுங்க, கரெக்டாக ஈக்குவலாக வெந்துடும். நிறைய பேர் வந்து இந்த பாசிப்பருப்புலாம் வந்து போடவே மாட்டாங்க. எதுக்காகனா இந்த கோவிலில் போய் நம்ம அந்த உட்காந்து இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி நம்ம சாமி கும்பிட்டு இன்னும் லேட் ஆகிடுன்றக்காக வெறும் பச்சரிசியை மட்டும் வேக வச்சு pongal பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ நான் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டேன். எப்போவுமே வந்து முறைப்படி செய்யணுன்றக்காக ஒவ்வொரு தடவையும் நான் பார்த்து பார்த்து தான் செய்வேன். ஸோ இப்போ தான் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கோம். கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு அரை வேக்காடு நமக்கு வெந்துச்சுன்னா போதும். நெக்ஸ்ட்டு அரிசி ஊற வச்சுன்னா அதை நம்ம கழுவி சேர்த்துக்கலாம். ஸோ அரிசி நல்லா ஊறிடுச்சு. பச்சரிசி வந்து நமக்கு வந்து எப்போவுமே வந்து சீக்கிரமே நமக்கு ஊறிடும். ஸோ இதை ஊற வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு கழுவிட்டுருக்கோம். கழுவுனதுக்கப்புறம் வெறும் ரைஸை மட்டும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். ரைஸ் போகிற கிளிப்ஸ் மட்டும் மிஸ் ஆகிடுச்சி. ஸோ அதனால் ரைஸ் நான் சேர்த்ததுக்கப்புறம் தான் நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அது மட்டும் கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சி. ஸோ இப்போ நம்ம ரைஸ் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரைஸு, பாசிப்பருப்பு, தண்ணி நம்ம இது மட்டும் தான் சேர்த்துருக்கோம். வேறு எதுவுமே சேர்க்கவே இல்லை. அப்பப்போ வந்து விறகு வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி விடணும். அப்போ தான் நமக்கு வந்து அடுப்பு வந்து கொஞ்சம் நல்லா ஹையாக வந்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு வேக ஆரம்பிக்கும். நானும் மேக்ஸிமம் வந்து விறகடுப்புலலாம் சமைச்சதே கிடையாது. இந்த மாதிரி கோவிலில் போய் pongal வச்சு சமைச்சாதான் உண்டு. மேக்ஸிமம் நான் வந்து ஃபுல்லாகவே கேஸ்லேயே யூஸ் பண்ணி பழக்கனால எனக்கு கொஞ்சம் அந்த விறகடுப்பில் ஹேண்டில் பண்ணது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு வழியாக அடுப்பையும் எப்படியோ பற்ற வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அரிசியும் போட்டிருக்கோம். அதுவும் நல்லா வேகுது. நல்லா வேகணும் நம்ம போட்டிருக்க அரிசி எல்லாமே நல்லா கொதிக்கணும். அந்த அரிசி தண்ணி பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும். அந்த டைமில் வந்து பொங்கி வரும் நமக்கு. இந்த pongal வைக்கிற டைமில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் எங்களை சுற்றி நிறைய பேர் பொங்க வச்சுட்டு இருந்தாங்க. அவங்கவுங்க வந்து வீட்டுக்கு வந்து வேண்டிட்டு வந்து pongal வச்சுட்டு இருந்தாங்க. நிறைய கூட்டமாக இருந்துச்சு. நான் அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். மேளம் தாளம்னு சொல்லிட்டு பயங்கரமாக இருந்துச்சு. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அப்படியே வந்து ஜூஸ் பாக்கெட் எல்லாமே வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருந்தாங்க பிரசாதம் மாதிரி. அப்படியே அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம் ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு. pongal ஒரு வழியாக நமக்கு வந்து பொங்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் நல்லா பொங்கி நமக்கு அந்த தண்ணி நல்லா கீழே வரணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். pongal அரிசி நல்லா வேக ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி கரண்டியை வச்சு அப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். விறகடுப்பு பண்ணுறதுனால நமக்கு வந்து pongal வந்து சீக்கிரமே கொஞ்சம் குக் ஆகிடும். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். என்ன தான் நம்ம வந்து கேஸில் விழுந்து விழுந்து சமைச்சாலுமே அந்த பொங்கலோட டேஸ்ட் அந்தளவுக்கு இருக்காது. இந்த மாதிரி கோவிலில் உட்காந்து சும்மா சிம்பிளாக வந்து நம்ம இருக்கிற பொருளை வச்சு அந்த pongal பண்ணுவோம். ஆனால் அந்த pongal அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஸோ ரைஸ் நமக்கு பாதி வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியது இருக்குது. தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். பார்க்க தான் நமக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து நமக்கு வந்து pongal முடிச்சு ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாகிடும். அப்போ கரெக்டாக இருக்கும் அந்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா.
இந்த மாதிரி தான் நல்லா வேக வச்சு எடுக்கணும். ரைஸை ஃபுல்லாகவே நல்லா குழைய இருக்கணும் ரைஸு. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் ரைஸுக்கு 2 கிளாஸ் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம அதை சேர்க்க போகிறேன். இதில் வந்து நான் உடைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் இல்லாதனால நான் அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ அதை நம்ம பொங்கலில் அப்படியே சேர்க்க போகிறோம். ரைஸும் நல்லா வெந்துருச்சு. ரைஸ் வெந்ததுக்கப்புறம் எப்போயுமே வந்து வெல்லத்தை சேருங்க. வெல்லத்தை சேர்த்துட்டிங்கன்னா ரைஸ் குக் ஆகாது, அப்படியே ஸ்டாப் ஆகிடும். நமக்கு வெல்லம் மட்டும் தான் கரைய ஆரம்பிக்கும். ஸோ நான் வந்து வெல்லத்தை மட்டும் இப்போ நான் சேர்த்துக்க போகிறேன். ரைஸ் வெந்ததுக்கப்புறம் சேருங்க. ஸோ ரைஸ் எனக்கு வெந்துருச்சு, நான் அதுக்கப்புறம் வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த ரேஷியோ எப்படி வெல்லம் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பொங்கல் ஸ்வீட்டு ரொம்ப இருக்காது, கரெக்டான லெவலாக இருக்கும். ஸோ கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வெல்லம் வந்து கொஞ்சம் உடைக்காமல் போட்டுட்டேன். முன்னாடியே வந்து நம்ம வீட்டிலே வரும்போதே நல்லா அதை நச்சு நல்லா தூள் தூளாக எடுத்துகிட்டு வந்துருக்கணும். ஸோ என்னால் பண்ண முடியல, டைம் இல்லாதனால நான் டக்குன்னு அங்கேயே உட்காந்து எல்லாத்தையும் உடச்சி எடுத்ததுனால ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சு. அதனால எனக்கு வெல்லம் கரையிறது கொஞ்சம் லேட்டாச்சு. இந்த மாதிரி கரண்டி வச்சு அப்பப்போ மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா வெல்லம் நமக்கு சீக்கிரமாகவே கரைஞ்சிரும், pongal ரெடி ஆகிடும். மேக்ஸிமம் pongal போடும்போது பார்த்திங்கன்னா ராவுகாலம் யமகண்டம் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நம்ம வந்து அடுப்பை பற்ற ஆரம்பிக்கணும். நான் அப்படி தான் ஆரம்பித்தேன். நான் வந்து ஃப்ரைடே மார்னிங் 10 o'clock pongal வைக்க ஸ்டார்ட் பண்ணேன். வித்தின் 1.5 ஹவர்ஸ்லேயே நான் முடிச்சிட்டேன் ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே. 12 o'clock மேலே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. pongal ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு அப்படியே நம்ம இறக்கி வச்சிட வேண்டியதான். என்னை சுற்றி இருக்கிறவங்க எவ்வளோ பேர் pongal வச்சுருக்காங்க நான் காமிக்கிறேன் பாருங்களேன். ஆடி மாதத்தில் எங்கள் ஊரில் இந்த மாதிரி தான் pongal வைப்பாங்க. அது எங்கள் குலசாமிக்கு நிறைய பேர் வருவாங்க, ரொம்ப கூட்டமாகவும் இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் pongal ரெடி ஆகி முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தாளித்து விட்டுடலாம். ஸோ ஒரு பேன் வச்சுக்கலாம். தேவையான கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். என்கிட்ட ஏலக்காய் பொடி இருக்கிறதுனால நான் லாஸ்ட்டில் ஏலக்காய் பொடி தூவிக்க போகிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட ஏலக்காய் பொடி இல்லை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் வந்து ஏலக்காவை இதோடய சேர்த்துக்கோங்க, நச்சு சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த போட்டிருக்க முந்திரி திராட்சை எல்லாமே நல்லா வறுத்து வரணும். அந்த திராட்சை நல்லா பலூன் மாதிரி நமக்கு புசுன்னு வரணும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். வறுத்ததுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டில் எடுத்துகிட்டு போய் நம்ம அந்த பொங்கலில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம பொங்கலை சேர்த்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து ஏலக்காய் பொடி ஒரு 1/2 டீஸ்பூன் நான் சேர்த்துக்க போகிறேன். வீட்லேயே நான் மேக்ஸிமம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொண்டு வந்துடணும் இந்த மாதிரி பொங்கல் வைக்கிறதுக்கு. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட எதுவுமே இல்லைன்னா நியர்பை ஏதாவது கடை ஏதாச்சுன்னா வாங்கிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் நான் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டனால நான் வீட்டில் எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்திருக்கேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோயிலில் பொங்க வைக்கிறதுனா மொதல் நாளே உட்காந்து எல்லாமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி மொத்தத்தையும் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். 1 2 மிஸ் ஆகிடுச்சுன்னா நமக்கு கஷ்டம். ஏன்னா கோவிலில் இருக்கிறதுனால நமக்கு சிரமமாக இருக்கும். ஏன்னா எடுத்துகிட்டு வர்றதுக்கு வாங்கிட்டு வர்றதுக்கு. எனக்கு வந்து நியர்பை ஹோம் இருக்கிறதுனால கொஞ்சம் ப்ராப்ளம் இல்லை. நமக்கு அந்த சட்டியில் பார்த்திங்கன்னா சுற்றி நமக்கு கருப்பாக இருந்துச்சு பாருங்கள். அந்த கருப்பை ஃபுல்லாக நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். இப்படியே கோயிலுக்கு கொண்டு போகக்கூடாது. நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு துணி கொண்டு வந்திருக்கேன். இந்த துணியில் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி அந்த கருப்பை ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ண போகிறேன். அது எல்லாமே கறி தான். ஸோ இந்த மாதிரி விறகடுப்பில் செய்கிறதுனால தான் நமக்கு இந்த மாதிரி ஆகும். சாமிக்கு பண்ணுறதுனால சுத்தமாக நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போய் திரும்பவும் நம்ம வந்து அதை சுற்றி மஞ்சள் குங்குமம் நம்ம வச்சு தான் கொண்டு போகணும். ஸோ அதே மாதிரி தான் நான் இன்றைக்கி வச்சு நான் கொண்டு போக போகிறேன். அந்த மஞ்சள் மேலே லைட்டாக அப்படியே குங்குமத்தையும் நம்ம வச்சுனா ஒட்டிக்கும் நமக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு முடிச்சாச்சு. பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. தட்டு போட்டு மூடிடுவோம். நெக்ஸ்ட் நான் வந்து மாவிளக்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாவிளக்கு பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு கப்பு அளவுக்கு நான் வந்து பச்சரிசி மாவு கொண்டு வந்திருக்கேன். வீட்லேயே நான் எடுத்துகிட்டு வந்த மாவு தான் இது. லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். கோவிலில் இருந்ததுனால நான் வந்து மேக்ஸிமம் வந்து மொபைல் வந்து கையிலேயே பிடிச்சி தான் நாங்கள் வந்து ஃபுல்லாக வீடியோ ஷூட் பண்ணோம். ஸோ அதனால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாகவும் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அதனால தான் வீடியோ நிறைய ஷேக் ஆகுற மாதிரி இருந்துச்சு. நாட்டு சக்கரை, மாவு, உப்பு நம்ம 3 மட்டும் தான் சேர்த்துருக்கோம். ஃபுல்லாக கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். தேவையான கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க. நாட்டு சக்கரை சேர்த்துருக்கறனால நமக்கு கொஞ்சம் அந்த ஈரப்பதம் கொஞ்சம் இருக்கும். இந்த மாதிரி லைட் லைட்டாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், வெல்லம் சேர்த்துக்கலாம், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கேன். வெல்லம் சேர்க்கணுன்னா நல்லா தூளாக பொடிசாக நறுக்கிட்டு இந்த மாதிரி லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். மேக்ஸிமம் வந்து ரொம்ப வந்து திக்காக வந்து பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து விளக்கு ஏற்றி நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளேயே அந்த வெல்லம் உருக ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து நமக்கு வந்து வெல்லம் வந்து உருகுச்சுன்னா நமக்கு வந்து விளக்கு ஏற்ற முடியாது, ரொம்ப சிரமமாக இருக்கும். நல்லா திக்காக பண்ணிட்டிங்கன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். நமக்கு விளக்கு ஏற்றி நம்ம சாமி கும்பிட்ற வரைக்கும் நமக்கு வந்து அந்த அரிசியும் நமக்கு வெல்லமும் நமக்கு வந்து மெல்ட் ஆகாமல் உருகாமல் நமக்கு அப்படியே இருக்கும். நிறைய பேர் வந்து மாவிளக்குலாம் பண்ண மாட்டாங்க, அப்படியே பொங்கல் மட்டும் வச்சு சாமி கும்பிட்டு வந்துடுவாங்க. நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி மாவிளக்கு பண்ணி பொங்கல் பண்ணி சாமி கும்பிட்டு தான் நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் வருவோம். ஸோ அதே மாதிரி தான் இந்த வருஷமும் நான் பண்ணுறேன். ஸோ ஆல்மோஸ்ட் மாவிளக்கு ரெடி ஆயிடுச்சு. மாவிளக்கு பண்ணுறது பார்த்தீங்கன்னா உள்ளே அந்த மாதிரி குழி மாதிரி நமக்கு லைட்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம நெய் ஊற்றி நம்ம விளக்கேற்ற போகிறோம் அது உள்ளே.
நெய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு திரி மட்டும் எடுத்து நம்ம அப்படியே சேர்த்துக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம காத்தோட்டமான பிளேஸில் இருக்கும், ஓப்பன் பிளேஸில். ஸோ அதனால் இந்த மாதிரி திரி வந்து கொஞ்சம் கனமாக போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஒல்லியாக போட்டிங்கன்னா நமக்கு வந்து விளக்கு ஏற்றுறது வந்து கொஞ்சம் அணையிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாவிளக்கை சுற்றி மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போகணும். ஸோ கோயிலில் எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ கொஞ்சோண்டு வந்து வேப்பிலை கொத்தும் மாவிளக்கு pongal நான் எடுத்திருக்கேன். சாமிக்கிட்ட இனிமேல் தான் வைக்க போகிறேன். கோவிலில் சமைச்ச pongal மாவிளக்கை வச்சு நம்ம சாமி கும்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் நம்ம அப்படியே எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு சாமி கும்பிடணும். கோயிலில் நம்ம ஏற்றின அந்த மாவிளக்கு அப்படியே நம்ம அந்த மாவிளக்கை வந்து எரிய வச்சு அப்படியே கொண்டு வரணும். அப்போ தான் நமக்கு நல்ல ஏர்வையாக இருக்கும். ஸோ ரொம்ப லாங்கில் இருக்கிறதுனால என்னால் வந்து பண்ண முடியாது. நான் டூ வீலர் ட்ராவல் பண்ணுறதுனால விளக்கு வந்து அணைய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வீட்டில் வந்து கூட நம்ம ஏற்றிக்கலாம். வீட்டுக்கு வந்த உடனே அந்த பொங்கலையும் அந்த மாவிளக்கு எடுத்துகிட்டு போய் சாமி ரூமில் வச்சுட்டு கண்டிப்பாக வந்து நம்ம தீபாராதனை பண்ணி சாமி கும்பிட்டா தான் நல்லது. ஸோ நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ நான் பண்ணுற விஷயம் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்றதுக்காக இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோஸாக எடுத்து காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வாழை இலையை எடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க pongal வந்து நம்ம அந்த இலையில எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அப்படியே நம்ம பக்கத்தில் இருக்க அந்த மாவிளக்கையும் நம்ம வந்து விளக்கு ஏற்றி வச்சிடணும். விளக்கு ஏற்றி தீபாராதனை காமிச்சு சாமி கும்பிடணும். கண்டிப்பாக இந்த மாதிரி முறையில் நீங்கள் பண்ணி சாமி கும்பிட்டிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் கோவிலில் வந்து pongal வச்சு ஆடி மாதம் குலதெய்வத்தை வழிபட்டீங்க பாருங்கள். இந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அது ஃபுல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். முழுமையாகவும் உங்களுக்கு வேண்டுதல் நிறைவேறும். நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி தான் கோவிலில் பொங்க வச்சுட்டு வீட்டிலே வந்து சாமி கும்பிடுவேன். நான் பண்ணுற விஷயம் உங்களுக்கும் தெரியணுன்றதுக்காக நான் வீடியோஸாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வீடியோஸ் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.